பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது. பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது. வேளாண்மை செய்து உடல் கருத்தவரே மல்லரானார். வேளாண்மைக்காக காட்டை கொளுத்தியவரே தேவரானார். விவசாயத்திற்காக பாடுபட்ட ரெண்டு குடிகளுக்குள் ஏனடா சண்டை, நமக்குள் ஏனடா சண்டை? மள்ளர் வேறு மறவர் வேறு இல்லையடா. நாம் இருவரும் தமிழ் தாய் பெற்றெடுத்த பிள்ளையடா. பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது. ஆரிய திராவிடத்துக்கு கொல நடுங்குது. சாதியில் தீய ஏற்ற தாழ்வுகளை கொண்டு வந்தவன் ஆரியன். அந்த தீயை அணையாமல் பார்த்துக் கொள்பவன் திராவிடன். சமீபத்தில் வந்த ஏற்ற தாழ்வுகளை தூக்கி போடு. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமைக்காக ஒரு விசில போடு. பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது. காலங்காலமா உள்ளது நம்ம குல தெய்வ வழிபாடு. அதை நீ தேடி பாரடா, கொஞ்சம் ஆராய்ந்து பாரடா. தேவர் மக்களின் குல தெய்வ கோயில் பூசாரி யாரடா? நம்ம தேவேந்திரர் தானடா. தேவர் மக்களின் குல தெய்வ கோயில் பூசாரி யாரடா? நம்ம தேவேந்திர குல வேளாளர் தானடா. இது எங்கு உள்ளது தீண்டாமை, நம் பலவீனமே நம் அறியாமை. ரெண்டு குடிகளும் பாண்டியரே, இந்த பெருமையை சொன்னவரும் நம் பாண்டியரே. வீறு கொண்டு எழுந்து வா தமிழினமே, பன்றிகளை வேட்டையாடி வெல்லுவோம் மறுகணமே. வீரமிக்க தமிழ் குடிகள் நாங்கடா, தேவரடா தேவேந்திரடா, தேவரடா தேவேந்திரடா. எங்கள் முப்பாட்டன் முருகனடா, இராவணன் இந்திரனடா, ராவணன் இந்திரனடா. நாங்கள் ஒன்றிணைந்தால் எதிரிகளுக்கு கேட்கும் சங்கு சத்தம், போர் சங்கு சத்தம், சங்கு சத்தம், போர் சங்கு சத்தம். இந்த சத்திய யுகத்தில் தமிழர் ஒற்றுமைக்காக இது ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்தும் யுத்தம்.
தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக இது ஐந்தாம் தமிழர் சங்கம் நடத்தும் யுத்தம். பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது.
வணக்கம். இப்போ நாங்கள் வெளியிட்டுள்ளது தேவர் தேவேந்திர குல வேளாளருக்கான ஒற்றுமைக்கான பாடல். இதுபோன்று எதிர்காலத்தில் ஒவ்வொரு குடியினுடைய வரலாற்றையும் பாடல் வழியாக வெளியிட உள்ளோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இந்த விடயத்தை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ்குடி மக்களும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தில் இணையுங்கள். உங்களால் முடிந்த நிதி உதவியை ஐந்தாம் தமிழர் சங்கத்துக்கு வழங்குங்கள். நீங்கள் தரக்கூடிய நிதி உதவியால் ஐந்தாம் தமிழர் சங்கம் மென்மேலும் வளரும். திரையில் காட்டப்பட்ட இந்த அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பருக்கு நீங்கள் பணம் செலுத்தலாம். தமிழ் குடிகளின் ஒற்றுமையே தமிழர்களின் வெற்றி. நன்றி, வணக்கம்.
பொறி பறக்குது, இங்க பொறி பறக்குது. தேவர் தேவேந்திரர் ஒற்றுமையில் அனல் பறக்குது. எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது.